அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு வந்து எங்கு திரும்பினாலும் அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. எங்கு திரும்பினாலும் இறைவனுடைய முகம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனா நோக்கி வாகனத்தில் செல்லும் போது தமது முகம் முன்னோக்கி இருந்த திசையில் தொழுதார்கள். தன்னுடைய முகம் முன்னோக்கி இருந்த திசையில தொழுதார்கள். இது தொடர்பாகவே நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வின் முகம் இருக்கின்றது எனும் பக்கராவில் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளப்பட்டான். அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் இப்னு உமர் அலி அவர்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. எங்கு திரும்பினாலும் இறைவனுடைய முகம் இருக்குன்னு சொல்கிறது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குது. ஆனால் இம்மையில் அந்த உருவம் நம்ம கண்ணுக்கு அல்லாஹ் மறைவாக இருக்கான். ஆனால் நம்ம கேட்டதை அனைத்தையுமே அவன் செய்கிறான். அதுக்குன்னு அல்லாஹ்வுக்கு உருவத்தை ஒருத்தவங்க அவங்களாம் போட்டு வணங்குறது அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு செயல். அல்லாஹ் ம நம்ம அல்லாவை நம்ம மனசார தான் நினைக்கணுமே வழியே இம்மையில் இறைவனுக்கு உருவம் கிடையாது. ஆனால் மறுமையில் நம்மளுடைய இறைவனை கண்டிப்பாக சொர்க்கத்தில் பார்ப்போம். ஏன்னா நிலவை எப்படி எந்தவித இடிபாடுமே இல்லாமல் அந்த நிலவை நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இறைவனையும் கண்டிப்பாக நம்ம மறுமையில தான் பார்க்க முடியும். இறைவனை இம்மையில் பார்க்க முடியாது. ஆனால் அவன் நம்ம நம்மளை அவன் பார்க்குறான். நம்ம நம் கண்கள் அவனை காணாது, ஆனால் அவன் கண்கள் நம்மளை காணும் அப்படிங்கிற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அவனை பார்க்க முடியாது, ஆனால் அவன் நம்மளை பார்க்குறான். அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டும் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டும் நம்மளை நம்ம பேசுகிறத செவி மடுத்துக்கிட்டும் தான் இருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இறைவனுக்கு இம்மையில் உருவம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் அல்லாவை நினச்சி நம்ம எங்கே தொழுவுனாலும் அல்லாவுடைய முகம் இருக்குன்னு நபிகள் நாயகம் இதை சொல்கிறாங்க. புரியுதா மக்களே? இதுதான் அல்லாவுடைய முகம். எங்கே திரும்பினாலும் இருக்குது, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இம்மையில தான் அல்லாஹ் இம்மையை தானே படைச்சான், ஆமாம் அல்லாவுக்கு வர உரிமை அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. அப்படிங்கும்பொழுது நம்ம கண்ணுக்கு அல்லாஹ் மறைவாக இருக்கான். ஆனால் மறுமையில் நம்ம இறைவனை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு சில இம்மையில் தியாகம் பண்ணாதான் சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்துக்கு போய் தான் நம்ம இறைவனை காண முடியும். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுடைய முகம் இருக்குங்கிறத அடையாளம் வந்து இதுதான். அதனால் இறைவனுக்கு உருவத்தை வழிபட்டெல்லாம் அந்த இணை வைக்கிற காரியத்தெல்லாம் செஞ்சிடாதீங்க. அல்லாஹ் அல்லாஹ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.